அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில், மன்சூராபாத் கிராமம், தொண்ணூத்தி ஆறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஏழு நம்பரிலே பேசி மகிழலாம். மனிதன் அழிவதில்லை ஆண்பால் பெண்பால் என்று சொல்வது போல ஆண்களை போல பெண்களும் யோகியாக சித்த யோகினியாக மாறி அழியாமல் முக்தி நிலையை பெற முடியும் என்ற உன்னத கருத்தை சொல்லும் விதமாக இந்த புத்தகத்தில் நமக்கு கருத்து பகிரப்படுகிறது. பெண்களை பற்றி இப்பொழுது எழுதுகிறேன், சொல்லுகிறேன். ஔவையாரும் காரைக்கால் அம்மையாரும் கைலை வரை சென்று வாழ்ந்து முக்தி பெற்றவர்கள். சிலப்பதிகாரத்தில் சமண பெண்கள் துறவியான கவுந்தி
அங்க பாருங்க.
அடியார்களை பற்றி இளங்கோவடிகள் விவரமாக எழுதுகிறார். ஆகவே பெண்களும் ஆண்களைப் போலவே முயற்சி செய்து முக்தி அடைய வேண்டியவர்கள் என்பதை வெளிப்படையாக இந்த புத்தகத்திலே நமக்கு கூறப்பட்ட ஒரு அருமையான செய்தியாகும். ஆண்களும் பெண்களும் சித்தர்களாக சித்த யோகினிகளாக மாறி முக்தி நிலை, அதாவது அழியா நிலை என்றும் இறைநிலையோடு அந்த இறைவனாக அந்த பேஸ்வெளி என்று சொல்லப்படுகின்ற அண்டத்திலே சென்று என்றும் அழியா நிலையை பெற்று இந்த உலகிற்கு சேவை சாதிக்க முடியும் என்ற உன்னத கருத்தை சொல்லும் விதமாக இந்த புத்தகத்தில் நமக்கு கருத்துக்கள் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் அறிந்து நலம் வளம் பெற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.